வியாபாரி, பணம் படைத்தவன், வசதி படைத்தவன், தனக்காக அடிபடிப்பட்டவன், தனக்காக வியாபாரம் செஞ்சவன், தனக்காக போஸ்டர் ஒட்டியவன், நன்றி கடனுக்காகத்தானே இதெல்லாம் கொடுக்கப்படுது. இப்படி எல்லா இடங்களிலும் கருத்து முரணோட இந்த தேசிய பட்டியல் இப்படி இருக்கிற நேரத்துல வந்து ரவி கருணாநாயக் என்ன பண்ணினாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து யாருக்குமே தெரியாம இந்த பரிவர்த்தனை முறையில்லாம நடந்ததுனால நாட்டுக்கு ஏற்பட்ட நட்டம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு சொல்லப்பட்ட மற்றும் கணக்காய்வாளருடைய அறிக்கையின்படி 15 பில்லியன் ரூபாய். அதை கோடியில சொல்றதா இருந்தா 1500 கோடி. ரணில் விக்ரமசிங்க மிகப்பெரிய ராஜதந்திரி, மிகப்பெரிய ஒரு அரசியலை பழந்துட்டு கொட்ட போட்டவர். இவருக்கு இது தெரியாமல இது நடந்தது. இவ்வளவு பெரிய மோசடி செஞ்சவங்களை சட்டத்துக்கு முன்ன நிறுத்தணும், அலோசிஸை கொண்டு வரணும், அலோசிஸை உள்ள தள்ளணும், அர்ஜுன் மகேந்திரனை கொண்டு வரணும், இதுக்கு பின்னால் இருந்த எல்லாரையுமே ஜெயிலுக்கு அனுப்பணும்னு ஒரு வேட்கையோட மீசான் டிவியின் தமிழ் பேசும் உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இந்த காணொலியில நாங்க எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழம்பிய குட்டையில மீன் பிடித்த ரவி அல்லது குட்டையை குழப்பி மீன் பிடித்த ரவி, அதுதான் அச்சாராகி போயிருக்கிற சிலிண்டருடைய தேசிய பட்டியல் குறித்து தான் இந்த காணொலியில நாங்க பேச போறோம். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. ரவி கருணாநாயக்கிக்கு இந்த தேசிய பட்டியல் கிடைத்தது நாட்டுக்கு ஆரோக்கியமா சமூகத்துக்கு ஆரோக்கியமா இல்லையா என்ற ஒரு விஷயத்த கமெண்ட்ல சொல்லுங்க. தேசிய அளவுல போட்டியிடுகின்ற ஒவ்வொரு கட்சிகளும் எடுக்கின்ற வாக்குகளை வச்சு அவங்களுக்கு தேசிய பட்டியல் என்று சொல்ற ஒரு போனஸ் கொடுப்பாங்க. இந்த போனஸ் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கான தகுதிகளை சொன்னா அதனுடைய காரணத்தை நீங்க புரிஞ்சுக்குவீங்க. அதோட தகுதி என்ன தெரியுமா? மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு நன்மதிப்பை அவர் பெற்றிருக்கணும். ரெண்டாவது, கல்விக்காக அவருடைய வாழ்நாளை கழிச்சிருக்கணும். மூணாவது, அரசியல் பின்புலம் அவருக்கு இருக்கக்கூடாது. அடுத்தது, தேர்தலில் அவர் களம் கண்டிருக்க கூடாது. அடுத்த ஒரு விஷயம் தான், இவைகளின் ஊடாக அறிஞர்கள், விற்பனர்கள் உள்வாங்கப்படணும். காரணம், இவங்களுடைய இந்த அறிவு, அவங்களுடைய துறை சார்ந்த அவங்களுடைய அந்த ஆளுமையை, அந்த ஆளுமையினூடாக மக்கள் பயனடையணும் என்பதுதான் அந்த தேசிய பட்டியலினுடைய நோக்கம். இப்ப கொஞ்சம் யோசிங்களேன், இந்த கண்டிஷன்ல தானா தேசிய பட்டியலினூடாக ஒவ்வொரு கட்சியும் மக்கள் உள்வாங்குது? வியாபாரி, பணம் படைத்தவன், வசதி படைத்தவன், பேச தெரியாதவன், தனக்காக அடிபடிப்பட்டவன், தனக்காக வியாபாரம் செஞ்சவன், தனக்காக போஸ்டர் ஒட்டியவன், நன்றி கடனுக்காகத்தானே இதெல்லாம் கொடுக்கப்படுது. இதெல்லாம் ஏன் சொல்றோம் அப்படின்னு கேட்டா, மாற்றம் என்பது எல்லா விஷயத்திலையும் மாற்றங்கள் உருவாகணும். அந்த புரிதலை ஏற்படுத்துறது தான் மீசான் டிவியினுடைய முக்கியமான ஒரு பணி என்பதுல நாங்க பெருமைப்படுறோம். சரி, விஷயத்துக்கு வருவோமே. முதல்ல சிலிண்டருடைய தேசிய பட்டியல், அது யார் யாருடைய பேர் ஆரம்பமாக இருந்துச்சு என்ற விஷயத்தை நான் சொல்றேன். அதுல முதலாவது இருந்த பேர் வந்து தினேஷ் குணவர்தன. அவர் எப்படிப்பட்டவர்ன்றதை நாங்க போன ஒரு காணொலியில் தான் சொல்லி இருந்தோம். இரண்டாவது வந்து சிலிண்டருடைய செக்ரட்டரி ஷாமிலா பெரேரா. மூணாவதாக வந்து ஃபைசல் முஸ்தபா சட்டத்தரணி, அவர் வந்து சுதந்திர கட்சியினுடைய முக்கியமான ஒரு உறுப்பினர். அப்படி பாத்தீங்கன்னா 10வது இடத்துல இருக்கிறவர் தான் ரவி கருணாநாயக்க.
சரி, இப்ப இந்த ரவி கருணாநாயக்க 10வது இருக்கிறவர் எப்படிரா தேர்தல் ஆணைக்குழுல வந்து இவர் பேர் இடம்பெற்றுச்சுன்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கும் இல்லையா? இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து புதிய ஜனநாயக முன்னணியோட பேர்ல வந்து ரணில் விக்ரமசிங்க அவங்களுடைய கட்சி போட்டியிடுது. இப்ப இவங்களுக்கு வந்து மொத்தமாக கிடைச்சது வந்து 3 ஆசனங்கள், 2 போனஸ் கிடைக்குது. இந்த போனஸுக்கு யார பேரை பரிந்துரைக்கிறேன்னா ஆரம்ப கட்டமாக தினேஷ் குணவர்தன அவங்களோட பேரையும் இந்த கட்சியினுடைய செயலாளர் வந்து ஷாமிலா பெரேராவையும் அவங்க பிரேரிக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்துல உள்ளுக்கு கொஞ்சமாக உட்பூசல்கள் வந்து கருத்தாளர்கள் வந்து எதிர்ப்புகள் வர ஆரம்பிக்குது. அப்படி அதை கைவிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாம் கட்டமாக ஒரு முடிவெடுக்கிறாங்க. அதுல வந்து காஞ்சனையையும் பிரமித்த பண்டாரையும் அங்க பிரேரிக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் பெரும்பாலான உறுப்பினர்களால வந்து அங்கீகாரத்தை பெறுகுது. ஆனா சில மணி நேரங்கள்ல வந்து ஐக்கிய கட்சியில் ரணில் விக்ரமசிங்க ஆதரவிச்ச ஒரு குழுவும் வந்து பொதுஜன பெரமுனையிலிருந்து ரணில் ஆதரிச்ச குழு வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அத்தோட அந்த விஷயமும் முடியுது. 19ஆம் தேதி ஆகும் பொழுது என்ன நடக்குதுன்னா, துமிந்த திசாநாயக்க, நிமால் லான்சா மற்றும் லசந்த அழகியவண்ண இவங்க எல்லாம் போய்த்து சிபாரிசு செய்யறாங்க வந்து ஃபைசல் முஸ்தபாக்கு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த. இப்படி எல்லா இடங்களிலும் கருத்து முரணோட இந்த தேசிய பட்டியல் இப்படி இருக்கிற நேரத்துல வந்து ரவி கருணாநாயக் என்ன பண்ணினாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து யாருக்குமே தெரியாம தேசிய பட்டியலுக்கான பேர் பட்டியல்ல ரவி கருணாநாயக்கோட பேரை போட்டு அந்த கூட்டணியோட அந்த முன்னணியினுடைய செக்ரட்டரி ஷாமிலா பெரேராவை வச்சு கையொப்பமிட்டு அப்படியே தேர்தல் ஆணைக்குழுக்கு அது போயாச்சு. இங்க யாரை போடுற எவரை போடுற, 2 இருக்குதே 3 இருக்குதே 2 இருக்குதே, யாரை போடுற அவரை போடுற இவரை போடுற, எல்லா வகையான பேச்சுக்களும் இங்க நடக்குது. ஆனா ரவி கருணாநாயக்கன் இந்த பேச்சுக்கு வார்த்தைக்கெல்லாம் வரதும் இல்லை, எதுவும் இல்லை. அவர் ஓரமா உட்கார்ந்துட்டு இருந்தார். அவருக்கு தெரியும் என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு விஷயம். இறுதியாக பேர் வந்தது ரவி கருணாநாயக்க அப்படின்னு சொல்லி. இப்பதான் இவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. என்னடா இது நடக்குது உள்ளுக்கு அப்படின்னு சொல்லி இப்பதான் யோசிக்க ஆரம்பிக்காங்க. ரவி கருணாநாயக்கோட பேரை வந்து தேர்தல் ஆணையாளர் சொன்னாரு. அது உத்தியோகபூர்வமாக அந்த செக்ரட்டரியினூடாக கையொப்பமிடப்பட்டு இங்க வந்திருக்குது. அதை ரத்து செய்ய முடியாது, அது செல்லுபடியாகும் என்ற ஒரு விஷயத்தை சொல்லியாச்சு. மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக எல்லாருக்குமே இருந்துச்சு. இப்ப அதிர்ந்து போன ஐக்கிய தேசிய கட்சி இவங்க என்ன சொன்னாங்கடா, எங்கட கட்சியினுடைய செயலாளருக்கு தெரியாமலே யாரோ ஒரு செயலாளர் சைன் பண்ணி தான் அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி புலம்புறதா போச்சு. இப்ப ரவி கருணாநாயக்க அரசியல் களங்களை காணவே இல்லை, தேர்தல் களங்களை காணல, எந்த மேடையிலும் ஏறல. ஒரு பதுங்கி இருந்த ஒரு மனுஷன் இவ்வளவு வேகமாக தேசிய பட்டியலோட பாராளுமன்றம் போறதுன்றது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் இல்லையா? சரி, இவர் போறதுல நமக்கு என்ன பிரச்சனை, நாட்டுக்கு என்ன பிரச்சனைன்ற ஒரு விஷயத்தை நான் சொல்லியே ஆகணும். அதுதான் வந்து உங்களுக்கு தெரியும். 2016ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 31ஆம் தேதி மூணாவது பிணைமுறை பரிவர்த்தனை நடக்குது. அதனுடைய மொத்த தொகை வந்து 5,90,000 கோடி. இந்த பரிவர்த்தனை முறையில்லாம நடந்ததுனால நாட்டுக்கு ஏற்பட்ட நட்டம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு சொல்லப்பட்ட மற்றும் கணக்காய்வாளருடைய அறிக்கையின்படி 15 பில்லியன் ரூபாய். அது கோடியில சொல்றதா இருந்தா 1500 கோடி. இந்த மோசடியை செஞ்சவங்க மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு 10 பேர். இந்த 10 பேர்ல ரவி கருணாநாயக்கம் ஒருவர். அதுல மர்ஜுன் மகேந்திரன், அர்ஜுன் அலோசியஸ் இப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பட்டாளம் இதுல பங்கு கொண்டிருந்தாங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வழக்கு 22 குற்றச்சாட்டுங்களை இவங்களுக்கான வழக்கு தொடுக்கப்பட்டது சட்டமாதிபர் திணைக்களத்தினூடாக. ஆனா இதுக்கான ஜட்ஜ்மெண்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குற்றச்சாட்டுக்கள் எல்லாமே பொது சொத்துக்களின் கீழ் வழக்கு தொடர முடியாது, இந்த வழக்கை கொண்டு செல்ல முடியாது என்று சொல்லி 3 ஜட்ஜில் வந்து 2 பேர் அப்படி மறுதளிச்சதுனால, அது ஜட்ஜ்மெண்ட் அப்படி வந்ததுனால அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்படுது. இப்ப வாத்தி என்ன பண்ணினார் போலனா, இவ்வளவு பெரிய மோசடி செஞ்சவங்களை சட்டத்துக்கு முன்ன நிறுத்தணும், அலோசிஸை கொண்டு வரணும், அலோசிஸை உள்ள தள்ளணும், அர்ஜுன் மகேந்திரனை கொண்டு வரணும், இதுக்கு பின்னால் இருந்த எல்லாரையுமே ஜெயிலுக்கு அனுப்பணும்னு ஒரு வேட்கையோட அவர் ஒரு சட்டத்தை ஒரு கட்டளை பிறப்பிச்சார் வந்து கடந்த காலங்களில் வந்து இதை வந்து உடனடியாக நீ விசாரணைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கிறத பார்க்கிறோம். சரி, இப்ப இப்படியான ஒரு மோசடி செஞ்சவர், இப்படியான ஒரு மோசடி வழக்கோட சம்பந்தப்பட்டவர், மக்களுடைய பணத்தை உண்டியில் அப்படியே சூறையாடினவங்க மீண்டும் ஏன் பாராளுமன்றம் போகணும் என்றது எனக்கு இருக்கிற சாமானிய மனுஷனாக, வரிகட்ட ஒரு பிரஜையாக, ஒரு ஏழையாக, ஒரு சாமானிய மனிதனாக, ஒரு நடுத்தரத்து குடும்பத்து மனிதனாக நான் யோசிக்கிற ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயம் உங்களுக்கும் இருக்கும் என்று நான் நம்புறேன். ஓட்டுக்கட்டு போக முடியாது இல்லையா? மக்கள் செருப்பாலே அடிப்பாங்க, நாக்க புடுங்கிட்டு சாகுற மாதிரி 4 கேள்வி கேட்பாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க என்ன பண்றேன்னா, மக்கள் செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறவங்களை முன்ன தள்ளி தேசிய பட்டியல் என்ற ஒரு விஷயத்துக்குள்ள உட்கார்ந்து கொண்டு அரசியல் ஒரு பரபரப்பா இருக்கும்போது யாருக்குமே தெரியாம உள்ள போயாச்சு. எனக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, ரணில் விக்ரமசிங்க மிகப்பெரிய ராஜதந்திரி, மிகப்பெரிய ஒரு அரசியலை பழந்துட்டு கொட்ட போட்டவர், இவருக்கு இது தெரியாமல இது நடந்தது அப்படின்னு பார்த்தா எனது பார்வை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரணில் விக்ரமசிங்கக்கு தெரியாம இது நடக்கல. ஒரு நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஒரு ஜனாதிபதியாகவும் இப்ப இல்லை. இப்போ வந்து ஒரு ஒத்த யானையாக ஒரு பக்கத்துல இருக்கிற ஒரு மனிதராக தான் ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறாரு. இப்ப அர்ஜுன் மகேந்திரன் நாட்டுக்கு வந்தாலோ, ரவி கருணாநாயக்க மீண்டும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டாலோ, இதுக்கு மிக முக்கியமாக ஆலோசனை வழங்கியதாகவோ அல்லது இதுக்கு பின்புலமாக இருந்ததோ ரணில் விக்ரமசிங்க ஒரு விஷயம் வெளியே வந்துருமோ அந்த பயத்துல அந்த ஒரு விஷயம் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சேஃபுக்காக ரவி கருணாநாயக்கைக்கு இந்த ஒரு விஷயத்தை அவர் அனுமதி கொடுத்து மறைமுகமாக செஞ்சிருக்கலாம். ஏன்னு கேட்டா, சிலிண்டருடைய செக்ரட்டரி ஷாமிலா பெரேரான்றவர் வந்து ரணில் விக்ரமசிங்கே மிஞ்சி, ஏனைய கட்சிக்காரர்கள் எல்லாம் மிஞ்சி, ஏனைய உறுப்பினர்கள் மிஞ்சி இப்படியான ஒரு துரோக செயலை செய்வாரா அப்படின்னு கேட்டா செய்வதற்கான வாய்ப்பு கிடையாது. காரணம், ஆல்ரெடி அவங்களோட பேரும் அங்க இருக்கு. ரவி கருணாநாயக்க போறதுனால அங்க தட்டுப்பட போறது ஷாமிலா பெரேரா தான். பாராளுமன்றம் போகாட்டியும் பரவாயில்ல, ரவி கருணாநாயக்க போகணும்னு ஒரு ஆசை அவருக்கு இருந்திருக்குமா? நிச்சயம் இருந்திருக்காது. அப்படியாக இருந்தால் ஒரு பலமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சக்தி அங்க ஏதோ ஒண்ணு செஞ்சிருக்கணும். அந்த சக்தி ரணில் விக்ரமசிங்கா தான் இருக்கணும். அது சரி. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரவி கருணாநாயக்கியால எந்த பிரச்சனையும் வரப்படாது என்பதற்கான ஒரு வழியாக தம்பி நீ பாராளுமன்றம் பேத்துக்கோ அப்படின்னு சொல்லி வழிவிட்டது போல மத்தவங்களால ஒரு வார பிரச்சனை இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனை எப்படி ரணில் விக்ரமசிங்க ஹேண்டில் பண்ணாரு தெரியுமா? இப்ப என்ன பண்ணாருன்னா, எனக்கும் தெரியாது என்ன நடந்தது, எனக்கு தெரியாது, சரி பரவாயில்ல, யாரும் பதட்டப்பட தேவையில்லை, யாரும் மாத்திரப்பட தேவையில்லை, இதுக்கு ஒரு வழி இருக்கு, 4 பேரை கொண்ட ஒரு குழு நான் நியமிக்கிறேன், அதனுடைய தலைவராக நானே இருப்பேன், என் கண்காணிப்புக்குள் அது நடக்கும், ஒரு விசாரணையை நாங்க செஞ்சு 3 வாரத்துல ஒரு அறிக்கையை நாங்க வாங்கி எடுத்து அதுக்கான சட்ட நடவடிக்கை நாங்க எடுப்போம் அப்படின்னு சொல்லியாச்சு.
சொல்லி போட்டு மனுஷன் என்ன பண்ணினாருன்னா இந்தியாவுக்கு பயணம் போயிட்டாரு. இந்த பிரச்சனை இனி எங்க தொடங்குற, எங்க முடிக்கிற, யாரு முன்னிட்டு செய்யற? ஏண்டா அந்த கட்சி ஒரு அச்சார் இல்லையா, இதை முன்னிட்டு செய்யறதுக்கு யாரும் இல்லை, யாரையும் விமர்சிக்க முடியாது இல்லையா? இப்படியான ஒரு விஷயமும் அங்க இருக்கு. இதனால எனக்கு தெரிய வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிள்ளையும் கிள்ளி தொட்டிலையும் ரணில் எல்லா காலகட்டங்களும் ஆட்டினாரு. அதே மாதிரி ஒரு வேலையை இதுலையும் பண்ணி வச்சிருக்கிறாரு. நாமல் ராஜபக்ச சொன்னாரு, ஐக்கிய தேசிய கட்சியை எப்படி அழிச்சாரோ அதே மாதிரி பொதுஜன பெரமுன எங்கட கட்சி மரம் அழிச்சாச்சு அப்படின்னு சொல்லி கூட வந்தவங்களும் இப்ப அழிஞ்சாச்சு. இதுதான் ரணில் விக்ரமசிங்க என்ற ஒரு ஆளுமை என்று சொல்றதா, மகா மிகப்பெரிய தந்திரோபம் என்று சொல்றதா, ராஜதந்திரம் என்று சொல்றதா? அவங்களுக்கெல்லாம் நாடு முக்கியம் இல்லை. தமக்கான பாதுகாப்பும் தம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு எது முக்கியமோ, தன்னை கட்சிக்கு எது முக்கியமோ அதை செஞ்சு முடிப்பாங்க. சின்னம் கூட அவங்க இல்லை, கேஸ் சின்னம் ஏ தெரியுமா அதை கொண்டு வந்தாங்க. கேஸை காட்டினா போலினை இல்லாமாக்கினது, போலின் என்ற யுகத்தை இல்லாமாக்கினது ரணில் விக்ரமசிங்க என்ற ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும் என்ற ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போகணும் என்பதற்காக கேஸை கொண்டு வந்தாங்க. ஆனா மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. எனவே புரிதலோடு வாழ்வோம். நம்முடைய தேசத்திற்கான தேசப்பற்றுள்ள அரசியல்வாதிகள் எமக்கு கிடைக்கவில்லை. நம்மை அடகு வைத்து நம்மளை கடனாளியாக்கி நம்மளை நடுத்தெருவில் ஆக்கிவிட்டு ஆட்சியிலிருந்து தமது சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் தான் இவர்கள் என்பதுதான் எனது பார்வை. எனவே பிள்ளையை கிள்ளுகிறவர்களே பிள்ளையை மாட்டுவார்கள். அந்த மாயா ஜாலைக்கு சோரம் போனவர்களாக நாம் இருக்க வேண்டாம் என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை. மற்றொரு காணொலியிலே சுவாரஸ்யமான விடயத்தோடு உங்களை சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.